அது ஒரு அழகான கிராமம். பச்சை இலைகளின் வாசமும் குயிலோட கூக்குரலும் எந்நேரமும் கேட்டுட்டு இருக்கக்கூடிய பசுமை நிறைஞ்ச ஒரு அழகான கிராமம். இந்த கிராமத்தோட பேரு அர்ச்சனாபுரம். இந்த கிராமம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்துல இருக்கக்கூடிய வட்டிராயிருப்பு அப்படிங்கிற ஒரு ஊருக்கு பக்கத்துல இருக்கு. இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அருள்மிகு நல்லதங்காள் ஆலயம் அப்படிங்கிற இந்த ஆலயத்தோட முதன்மை கடவுளான நல்லதங்காள் அப்படிங்கிற இந்த தெய்வத்தோட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அர்ச்சனாபுரம் அப்படிங்கிற இந்த இடத்தையும் இதுக்கு சுற்றி இருக்கக்கூடிய சில கிராமங்களையும் ராமலிங்க சேதுபதிங்கிறவரு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு இந்திராணி அப்படிங்கிற ஒரு மனைவி இருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. நல்ல தம்பி அப்படிங்கிற ஒரு பையனும் இவனுக்கு தங்கையா நல்ல தங்காள் அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருக்காங்க. அண்ணன் தங்கச்சியா ரொம்ப சந்தோஷமா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ இவங்க கொஞ்சம் வளர்ந்த கொஞ்ச நாட்கள்லயே ராமலிங்க சேதுபதியும் இந்திராணியும் இறந்து போயிடுறாங்க. தன்னுடைய அப்பா இறந்து போயிட்டதுனால அடுத்து நல்ல தம்பி பதவி ஏற்று ஆட்சி புரிஞ்சுட்டு வராரு. இவருக்கு மூலி அலங்காரி அப்படிங்கிற ஒரு பெண்ணோட திருமணமும் நடக்குது. இவருக்கு இப்ப ஏகப்பட்ட பொறுப்புகள் தான் கையில இருக்கு. தன்னுடைய குடும்பத்தை அவர் கவனிக்கணும், தன்னுடைய ஊரை அவர் கவனிக்கணும், தன்னுடைய தங்கச்சியும் அவர் கவனிக்கணும். இப்படி ஏகப்பட்ட பொறுப்புகள் நல்ல தம்பியோட தலையில வைக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறப்பவும் தன்னுடைய தங்கச்சிய ரொம்பவே செல்லமா ரொம்பவே அன்போட வளர்த்திக்கிட்டு இருக்காரு. இப்படி வளர்ந்துட்டு இருக்கிற நல்ல தங்காள் ஒரு பருவம் வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணணுமே, ஒரு நல்ல வரன் தேடணுமேன்னு நல்ல தம்பிக்கு ரொம்பவே கவலை வர ஆரம்பிக்குது. நம்ம தங்கச்சிய நம்மளை விட்டு ரொம்ப தூரம் அனுப்பிடவும் கூடாது, அதே சமயமா பக்கத்திலேயே ஒரு நல்ல வரனுக்கு கொடுக்கணும்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி இவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்பதான் பக்கத்துல இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்துல இருக்கிற மானாமதுரைய காசிராஜன் அப்படிங்கிற ஒரு சிற்றரசன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் இவருக்கு தெரிய வருது. காசிராஜனோட குணமும் அவர் ஆட்சி புரியிற விதமும் நல்ல தம்பிக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. இப்படி இருக்கிறதுனால இந்த வரனுக்கே தன்னுடைய தங்கச்சி நல்ல தங்கால கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து நல்ல தங்காளுக்கும் காசிராஜனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து ரொம்பவே சந்தோஷமான தம்பதிகளா வாழ ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் பண்ண கொஞ்சம் வருஷங்களுக்குள்ளேயே இவங்களுக்கு ஏழு குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதுல நாலு ஆண் குழந்தைகளும் மூணு பெண் குழந்தைகளும் இருக்காங்க. இவங்களோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையா இருந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல மானாமதுரையில திடீர்னு ஒரு பயங்கரமான பஞ்சம் வருது. சுத்தமா சாப்பாடுக்கே வழி இல்லாத ஒரு நிலைமை வருது. இனி ஒருவேளை சாப்பாடு வேணும்னா கூட பக்கத்து ஊர்ல கடன் கேட்கிற அளவுக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு இந்த நாடு தள்ளப்படுது.
இந்த நிலைமையில தன்னுடைய ஏழு குழந்தைகளுக்கும் ஒருவேளை சாப்பாடு கூட கொடுக்க முடியாம நல்ல தங்காள் ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருக்கக்கூடிய அர்ச்சனாபுரத்துக்கு அரசனா இருக்கக்கூடிய தன்னுடைய அண்ணன் கிட்ட உதவி கேட்கலாமே அப்படின்னு அவங்களுக்கு ஒரு யோசனை தோன்றுது. இத பத்தி காசிராஜன் கிட்ட போய் கேக்குறாங்க. ஆனா அவரு ரொம்பவே தன்மானம் மிக்கவரா, ஒரு தடவை ஒரு பெண் புகுந்த வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னா எந்தவித கஷ்டம் வந்தாலும் திருப்பி பிறந்த வீட்டுக்கு போய் நிக்க கூடாது. இங்க எவ்வளவு பஞ்சம் வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு நஷ்டத்துல நம்ம இருந்தாலும் இந்த இடத்துலயே தான் நம்ம அதை சமாளிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் தன்னுடைய ஏழு குழந்தைகளும் பசியால வாடுறதையும் ஒருவேளை சாப்பாடு கூட அவங்களுக்கு கொடுக்க முடியாம இருக்கிறதையும் நல்ல தங்காலால பொறுத்துக்க முடியல. நான் என் அண்ணன் கிட்ட ஒரே ஒரு தடவை உதவி கேட்டு பாக்குறேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சு அங்கிருந்து அர்ச்சனாபுரத்துக்கு கிளம்பி வராங்க. தான் ஏழு குழந்தைகளையும் கூட்டிட்டு காட்டு வழியா நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வழியில இவங்க நடந்து வரப்போ அந்த பக்கமா சில வீரர்கள் ஓடி போறத அவங்க பாக்குறாங்க. இந்த வீரர்களுக்கு நடுவுல தன்னுடைய அண்ணனான நல்ல தம்பி இருக்கிறத கவனிக்கிறாங்க. அதே நேரத்துல நல்ல தம்பியும் இந்த பக்கம் நல்ல தங்காள் வந்துட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. தலைவிரி கோலமா பூவும் பொட்டும் எதுவுமே இல்லாம ரொம்ப கொடுமையான நிலைமையில நல்ல தங்காள் வரதை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. உடனே நல்ல தங்காள் கிட்ட ஓடி போய் என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாரு. அப்ப நல்ல தங்காள் தான் நாட்டுல இருக்கக்கூடிய பஞ்சத்தை பத்தியும் தான் குழந்தைங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாத ஒரு நிலைமையை பத்தியும் தான் அண்ணன் கிட்ட சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவரு, நீ பத்திரமா அர்ச்சனாபுரத்துக்கு போ, அங்க உன்னோட அண்ணி இருப்பாங்க, அவங்க உன்னை நல்லபடியா உபசரிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறாரு. இருந்தாலும் நல்ல தங்காளுக்கு அங்க போறதுக்கு மனசே வரல. நீங்களும் வாங்கண்ணா, உங்களோடயே சேர்ந்து நான் வரேன் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நல்ல தம்பி, இல்லம்மா நான் வேட்டையாட வந்துட்டேன், ஒரு தடவை வேட்டைக்கு வந்தவங்க வேட்டைய முடிக்காம திருப்பி வரக்கூடாது, அதனால நீ மட்டும் அர்ச்சனாபுரத்துக்கு முன்னாடி போ, நான் வேட்டையை முடிச்சுட்டு பின்னாடியே வந்து சேர்றேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தங்கைய அர்ச்சனாபுரத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்படியா ஒரு வழியா நல்ல தங்காள் தான் ஏழு குழந்தைங்களோடையும் அர்ச்சனாபுரத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அர்ச்சனாபுரத்துக்கு வரக்கூடிய செய்தி சில தோழி பெண்கள் மூலமா மூலி அலங்காரிக்கு தெரிய வருது. ஏற்கனவே தன்னுடைய கணவன் நல்ல தம்பி ஊருக்கு நல்லது பண்றேன்னு சொல்லி இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாத்தையுமே ஊர் மக்களுக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல நல்ல தங்காளும் இங்க வந்தாங்கன்னா மிச்ச மீதி இருக்கிறதையும் தான் தங்கச்சிக்கு வாரி கொடுத்துருவாரு அப்படிங்கறதுக்காக மூலி அலங்காரி அங்க இருக்கக்கூடிய எல்லா சாப்பாடு பொருள்களையும் ஒளிச்சு வைக்க சொல்லி தான் சேடி பெண்கள் கிட்ட சொல்லி வைக்கிறாங்க. உடனே அவங்க அங்க இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் கொண்டு போய் ஒளிச்சு வச்சு இவங்களே ரொம்ப பஞ்சத்துல இருக்கிறதா காமிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்ல தங்காள் உள்ள வரப்போ தானே ரொம்ப பஞ்சத்துல இருக்கிறதாவும் தனக்கே சாப்பாடு இல்லாத மாதிரியும் மூலி அலங்காரி காமிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்ல தங்காள் தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்றதுக்கு கூட ஒரு வாய்ப்பே இல்லாத மாதிரி மூலி அலங்காரி பண்ணிடுறாங்க. நல்ல தங்காளுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. இருந்தாலும் தன்னுடைய ஏழு குழந்தைகளுக்கு மட்டுமாவது ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்கன்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த நேரத்துல மூலி அலங்காரி ஒரு உடைஞ்ச பானையும் ரொம்ப பழைய கேழ்வரகும் காயவே காயாத சில மட்டைகளையும் கொடுத்து அனுப்புறாங்க.
இவங்களும் வேற வழி இல்லாம இது எல்லாத்தையுமே வாங்கிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வாங்கிட்டு திருப்பி தன்னோட நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மூலி அலங்காரி நல்ல தங்கால துரத்தி அடிக்கிறாங்க. அவங்களும் அரண்மனையை விட்டு வெளியில வந்து காட்டுக்குள்ள போறாங்க. சுத்தமா காயாத இந்த பச்சை மட்டை எவ்வளவு பத்த வச்சாலும் எரியவே மாட்டேங்குது. ரொம்ப நேரம் பிரயத்தனப்பட்டு எப்படியோ நல்ல தங்காள் அதை எரிய வைக்கிறாங்க. பத்தினி தெய்வமா இருக்கிறதுனால இவங்களோட பார்வைப்பட்டு அது எரியறதா சொல்லப்படுது. இதுக்கு மேல உடைஞ்சு போன அந்த பானையை வச்சு இந்த கேழ்வரக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப நேரம் சமைச்சு கஞ்சி காய்ச்சினதுக்கு அப்புறமா இந்த பானை உடைஞ்சு போயிருக்கிறதுனால அதோட ஓட்டைகள் வழியா இந்த கஞ்சி வெளியே வழிய ஆரம்பிக்குது. இத பார்த்த உடனே நல்ல தங்காலோட ஏழு குழந்தைகளும் ஓடி போய் அந்த வழிஞ்சிட்டு இருக்கிற கஞ்சியை எடுத்து கீழ இருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இத பார்க்கும்போது நல்ல தங்காளுக்கு பொறுக்க முடியாத ஒரு துன்பம் ஏற்படுது. எப்பேற்பட்ட குழந்தைங்களை இப்படி நம்ம கீழே கிடக்கிறதெல்லாம் சாப்பிட வச்சுட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. நம்மளோட கணவன் பேச்சை கேட்காம இந்த இடத்துக்கு நம்ம வந்து சேர்ந்தோமே, நம்மளுக்கு இப்படி நடந்துருச்சேன்னு பயங்கரமா வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட ஏழு குழந்தைகளும் கீழே சிந்தி இருக்கக்கூடிய கஞ்சியை எடுத்து குடிச்சிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே மன வருத்தப்பட்டு போறாங்க. இதுக்கு மேல நம்ம உயிர் வாழ்ந்து பிரயோஜனமே கிடையாது, நம்ம குழந்தைங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கூட கொடுக்க முடியாம அப்படி உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தன்னோட ஏழு குழந்தைகளையும் கூட்டிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கிணத்துக்கு போறாங்க. இந்த கிணத்துல ஒவ்வொரு குழந்தையா தூக்கி உள்ள வீச ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா தன்னுடைய முதல் பையன் மட்டும் மேல நின்னுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட கெஞ்சறான். மா, என்ன மட்டும் உயிரோட விட்டுருமா, நான் மட்டும் எப்படியாவது அப்பா கிட்ட திரும்பி போய் இங்க நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அப்பாவை இங்க நான் கூட்டிட்டு வரேன், என்னை மட்டும் உயிரோட விட்டுருன்னு பயங்கரமா கெஞ்சறான். ஆனா அந்த பையனையும் தூக்கி கிணத்துக்குள்ள வீசிட்டு தன்னுடைய முத்திரை மோதிரத்தை மட்டும் கிணத்து மேல வச்சுட்டு தானும் கிணத்துக்குள்ள குதிச்சிடுறாங்க. ஒருவேளை தன்னுடைய கணவன் இந்த பக்கமா வந்தாருன்னா இந்த முத்திரை மோதிரத்தை பார்த்துட்டு தான் இங்கதான் விழுந்திருக்கோங்கிறத அவர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணியிருந்தாங்க. இது நடந்த கொஞ்ச நாள் கழிச்சு காசிராஜன் இவ்வளவு நாள் ஊருக்கு போயும் நம்ம மனைவி திருப்பி வரலையே, என்ன ஆனாங்கன்னு புரியலையேன்னு சொல்லி அவரு அர்ச்சனாபுரத்துக்கு கிளம்பி வராரு. இதே நேரத்துல நல்ல தம்பி வேட்டை முடிஞ்ச அர்ச்சனாபுரத்துக்கு போயிருந்து அங்க என்ன ஆச்சு அப்படிங்கறத பாக்குறாரு. மூலி அலங்காரி நல்ல தங்காள் இங்க வந்ததாவும் தான் பயங்கரமா உபசரிச்சதாவும் இருந்தாலும் தான் அண்ணன் வராத கோபத்துல நல்ல தங்காள் திரும்பி போயிட்டதாவும் ஒரு பொய்ய சொல்லிடுறாங்க. இதை நம்பி நல்ல தங்காளை தேடிக்கிட்டு நல்ல தம்பியும் அதே நேரத்துல காட்டுக்குள்ள வர ஆரம்பிக்கிறாரு. இந்த கிணத்துக்கிட்ட பக்கமான ஒரு இடத்துல நல்ல தம்பியும் காசிராஜனும் சந்திக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. இதுக்கு பக்கத்திலேயே இந்த கிணத்து மேல தன்னுடைய முத்திரை மோதிரத்தை இருக்கிறத பார்த்து காசிராஜன் பயங்கரமா ஆச்சரியப்பட்டு போறாரு. இந்த முத்திரை மோதிரத்துக்கிட்ட வந்து பார்க்கும் பொழுது கிணத்துக்குள்ள சில பிணங்கள் கிடக்கிறத பாக்குறாரு. உடனே இது நல்ல தங்காலும் தன்னுடைய குழந்தைகளும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாரு. அவருக்கு பயங்கரமான ஒரு கோபம் வருது. நல்ல தம்பி கிட்ட என்ன நடந்தது அப்படிங்கறத பத்தி கேக்குறாரு. நல்ல தம்பிக்கும் எந்த விஷயமே தெரியாதனால அவரும் பயங்கர கோவத்தோட அர்ச்சனாபுரத்தை நோக்கி போறாரு. தன்னுடைய மனைவி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லும் பொழுது நல்லதங்காள் இங்க வந்ததாவும் தான் சரியா உபசரிக்காம விட்டதாவும் அதனால அவங்கள காட்டுக்குள்ள விரட்டி அடிச்சதாவும் உண்மையை ஒத்துக்கிட்டு மூலி அலங்காரி மன்னிப்பு கேக்குறாங்க. இருந்தாலும் நல்ல தம்பி பயங்கர கோவத்தோட இப்படி நம்ம மனைவியே நமக்கு வஞ்சகம் பண்ணிட்டாலே, நம்மளாலேயே நம்ம தங்கை இறந்து போயிட்டாலேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அதே கிணத்துல தானும் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு. அண்ணனும் தங்கச்சியும் ஒரே கிணத்துல விழுந்து இறந்து போனதுனால இவங்களுக்கு அந்த ஊர் மக்கள் அங்கேயே கோயில் கட்டி வழிபட ஆரம்பிச்சாங்க. இந்த கோயிலுக்கு முதன்மை கடவுளா இருக்கிறது நல்ல தங்காள். இந்த கோவில் மத்த கோவில்கள் மாதிரி இல்லாம நல்ல தங்காளுக்கு தனியா ஒரு சந்நிதியும் அவளோட ஏழு குழந்தைகளுக்கு தனியா ஒரு சந்நிதியும் வச்சு இந்த கோயில வழிபட்டுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்பவுமே வருஷ வருஷம் ஆனி மாதத்துல இந்த கோவில்ல பொங்கல் திருவிழா நடந்து வந்துட்டு இருக்கு. இது போக மாசம் மாசம் இந்த கோவில்ல பௌர்ணமி பூஜையும் நடத்துறாங்க. இது மட்டும் இல்லாம நல்ல தங்காள் தான் ஏழு குழந்தைகளோட இறந்ததுனால இந்த சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கறது இந்த ஊர் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையா இருந்துட்டு இருக்கு. அதனால குழந்தை இல்லாதவங்க இந்த சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை தொட்டில்ல வச்சு இந்த சாமி முன்னாடியும் அந்த ஏழு குழந்தைகள் இருக்கக்கூடிய சன்னதி முன்னாடியும் கட்டு வேண்டிக்கிறது இன்னைக்கு ஒரு வழக்கமா இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இவங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா தன்னோட முடிய காணிக்கையா கொடுக்கறது அப்படிங்கறது இன்னைக்கும் அந்த ஊர்ல பின்பற்றிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம வேண்டக்கூடிய ஏகப்பட்ட தெய்வங்களுக்கு பின்னாடி ஏகப்பட்ட கதைகள் சொல்லப்படும். ஆனா அந்த கதைகள் என்னன்னு தெரியாம ஏன் இவங்க தெய்வமானாங்கன்னே தெரியாம நம்ம வழிபட்டுட்டு இருப்போம். நான் வேற ஏதாவது ஒரு கதையை பத்தி சொல்லணும் அப்படின்னு நினைச்சாலோ வேற ஏதாவது தெய்வத்தை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சாலோ அதை கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.